வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, சளி நுரையீரல் அதிகமாகிட்டாலே உடம்பே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். கை காலெல்லாம் குடையும், உடம்பே கனத்த மாதிரி இருக்கும், தலை பாரமாக இருக்கும், இறைப்பு வாங்கும். சில பேருக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும், நெஞ்சில் கலவலன்னு ஒரு சத்தம் வரும், கண்ணில் வந்து நீர் கோத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும், மூக்கு அடைப்பாக வரும், வாயில் கோழ கோழையாக நீர் மறுபடியும், மூக்கு தொடர்ந்து அப்படியே நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை வந்து சித்த மருத்துவத்தில் சிலேத்தும ரோகம், கபரோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய மருத்துவ முறை வந்து கரிசாலை மணப்பாகு அப்படின்ற ஒரு அற்புதமான மூலிகை செய்முறை இருக்குது. இதுக்கு தேவையானது கரிசலாங்கண்ணி, திரிகடுகு, கருப்பட்டி. இந்த மூலிகை பொருளுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா அகட்டுவாய் அகற்றி, கேர்மினேட்டிவ், அதாவது வயிற்றில் இருக்கிற உபரியான வாயுவெல்லாம் நீக்கி நோய்களை தீர்க்கக்கூடிய பண்பு இருக்குது இதுக்கு. உடல் உரமாக்கி, டானிக்கு, எக்ஸ்பெக்டோரண்ட், இது சிறந்த கோழை அகற்றி. பனை வெல்லத்தை தண்ணி சேர்த்து அதை கொதிக்க வச்சு அதை பாகாக எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டு அதில் கரிசலாங்கண்ணி சாறு, சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு இறக்கி வச்சு பயன்படுத்தணும். இது வந்து கரிசலாங்கண்ணியால் செய்யப்பட்ட ஒரு மணப்பாகு. இதை பயன்படுத்தினோம்னா ஈழை, இறைப்பு, சுவாசம் சம்பந்தமாக இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுமே நீங்கும். சளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது. எந்தவித பக்க விளைவுகளுமே இல்லாதது, பாதுகாப்பானது. இதை தயாரிக்க இயலாதவர்கள் தேவைன்னா என்னிட்ட தொடர்பு கொண்டு என்னுடைய அலைபேசி மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பெறலாம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.